நான், அன்பழகன், மனோகர், சக்திவேல் எல்லாம் வியாபாரம் பண்ணி இருக்கும்போது ஒரு 7 மணி அளவில் பரமச நகரை சேர்ந்த அருள், பார்த்திபன் 2 பேர் வந்து எங்கிட்ட மதுபானம் கடன் கேட்டாங்க. நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறோம். கொடுக்கலன்னா உங்களை வந்து வெட்டிட்டு கொண்டு வந்து சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இல்லைப்பா எங்களால் கொடுக்க முடியாதுப்பா, சும்மா அந்த மாதிரி தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்றான். இவங்க வந்து குறைஞ்சது ஒரு மாத காலமாக 3 கடையிலையும் போயிட்டு இந்த மாதிரி பாட்டில் கேட்டு தொந்தரவு பண்ணினே இருக்காங்க. எங்களால் கொடுக்க முடியாது கொடுக்க முடியாது சொல்லினே இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது கொடுக்க மாட்டேங்களா, உங்களை வாங்க வெட்டிடுறேன் கொண்டுறேன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க எங்களை. எங்களால் முடியல முடியல சொல்லினே இருக்கும்போது இது மாதிரி காலி பாட்டில்கள் வந்து ரிட்டர்ன் வாங்க திட்டத்தில் வந்து காலி பாட்டில் ரிட்டர்ன் வாங்கிக்கிறாங்க. அந்த காலி பாட்டில் ஒரு கேஸ் ஃபுல்லாக எடுத்துன்னு வந்து வச்சுக்கின்னு சரமாரியாக எங்கள் மீது தாக்குறாங்க. பாட்டில் தூக்கி அடிக்கிறாங்க. ஃபுல்லாக தூக்கி ஒரு 20 பாட்டில் கிட்ட தூக்கி அடிக்கிறாங்க. அடித்து எங்கள் மேலாம் அடித்து எனக்கும் அன்பழகன்றவருக்கும் அடிபடுது. அடிபட்டு என்னோட முகத்துக்கு தாடைக்கு மேலே ஒரு 5 தையல் போட்டுறாங்க. தையல் போட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ நின்று இருக்கிறேன் நான். எங்களுக்கு வந்து உயிர் பாதுகாப்பே இல்லை. எங்களால் வியாபாரம் பண்ண முடியல. இவங்க கண்டினியூஸாக டெய்லி வந்துடுறாங்க. 6, 6:30 மணிக்கா வராங்க. உங்களால் முடிஞ்சால் வந்து போலீஸ் கூட ஃபோன் பண்ணீங்க, எங்களால் முடியாது, முடிஞ்சா பண்ணீங்க, நாங்கள் என்ன பண்ண பண்ணுறாங்க. இல்லை ஒன்று துட்டு கொடுங்க, நீ துட்டு எத்தனை வெளியே போனால் வெட்டிடுவாங்க உன்னை, என்ன பண்ணுறோம் ரவுடி மாம்பழம் நாங்களா என்ன திரும்ப.